நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் நகராட்சியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்படுத்தப்பட்ட தண்ணீர் தொட்டி செயலிழந்த நிலையில் அதனை நாய்கள் தங்களது கூடாரமாக பயன்படுத்தி வருகின்றன. கடையநல்லூர் நகராட்சியில் நகரமன்ற தலைவராக திமுகவைச் சேர்ந்த மூப்பன் ஹபீப் இருந்து வருகிறார். இந்த நகராட்சிக்கு உட்பட்ட குமந்தாபுரம் முதல் வார்டில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட்டிருந்தது. கடந்த ஓராண்டுக்கு மேலாக தண்ணீர் தொட்டி பழுதடைந்த நிலையில் அதனை சரி செய்ய கூறி வார்டின் பாஜக உறுப்பினர் ரேவதி பாலீஸ்வரன் பலமுறை கோரிக்கை விடுத்தும் நகராட்சி அதனை நிறைவேற்றி தராமல் உள்ளது. இந்த நிலையில் தெருவின் மையப்பகுதியில் உள்ள அந்த தண்ணீர் தொட்டியின் மோட்டார் செட்டை தெருநாய்கள் கூடாரமாக ஜம்மென்று பயன்படுத்தி ஓய்வெடுத்து வருகின்றன. இதனை விரைந்து சரி செய்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.